Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்க TN 29 CW 1830 Mahindra 575 Bhoomiputra power plus power steering oil brake. வண்டியில் இருந்து பம்பர் இருக்குது, டாப் இல்லை. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. வண்டி வந்து சிங்கிள் ஓனரு, 2021 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியில் வந்து எல்லா டயரும் ஒரிஜினல் டயரு, டயர் எல்லாமே ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது பாருங்கள். MRF tyre, original tyre, இது JK tyre, original tyre அப்படியே நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டியோட 9 கலப்பை போல்ட் டைப்பு. வண்டியில் இந்த 9 கலப்பையும் உங்களுக்கு செட்டாக கொடுத்துருவாங்க. இந்த 5 கலப்பையும் வண்டியோட வந்துடுது. வண்டியோட 5 கலப்பை 9 கலப்பை ரெண்டுமே உங்களுக்கு செட்டாக கொடுத்துருவாங்க. வண்டிக்கு கலப்பை ரெண்டு உங்களுக்கு செட்டாக கிடச்சிரும். வேறு ஏதாவது உங்களுக்கு வண்டி டிராக்டர் சம்மந்தமாக டிப்பரு, ரொட்டேட்டரு, கலப்பை, வாட்டர் டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரொட்டேட்டர் கூட ஓடல பாருங்கள். கம்பெனிலேருந்து வந்தது, கப்பு கூட கழட்டல, ஊக் பெட்டு கூட போடல. வண்டி வந்து வெறும் கலப்பை மட்டும்தான் ஓட்டியிருக்கிறாங்க. ஒரே ஓனர் கையில் இருந்தது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியோட ரேட்டு வந்து 6,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. வண்டி ஒரு 9 கலப்பை ஒரு 5 கலப்பை எல்லாமே செட்டாக 6,25,000. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் பைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5.5 லட்ச ரூபாய் வரைக்கும் பைனான்ஸ் வசதி கிடைக்கும். கலப்பை ரொட்டேட்டர் கழிக்கிறதா இருந்தால் ஒரு 5, 5.25 வரைக்கும் பைனான்ஸ் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. உள்ளே தண்ணி போயிட்டதுனால மீட்ரு ஓடலை, அதனால் ஹவர்ஸ் தெரியல. ஒரே ஓனர் கையில் கலப்பை ரொட்டேட்டரு, கலப்பை மட்டும்தான் ஓடி இருக்குது. ரொட்டேட்டரு ஊக் பெட்டு எதுவுமே போடல. நேரில் வந்து பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து 2021 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ஒரு 9 கலப்பை ஒரு 5 கலப்பை செட்டாக கொடுத்துருவாங்க. சிங்கிள் ஓனரு, 21 மாடலு. வண்டியோட ரேட்டு வந்து 6,25,000 சொல்கிறாங்க. எல்லாமே செட்டாக. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் பைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 5லேருந்து 5.25 வரைக்கும் பைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். சிங்கிள் ஓனரு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.